ஒருமுறை ஒரு மதிப்புமிக்க குரு அரண்மனைக்கு அழைக்கப்பட்டார். பிரார்த்தனைகள் நிறைவடைந்ததும் பெருமைமிக்க மன்னர் அவரை விலைமதிப்பற்ற பரிசுகளால் கௌரவித்தார். பின்னர் மன்னரின் மனம் ஒரு ஆழமான கேள்வியால் நிறைந்தது. பணிவுடன் கேட்டார், ஞானமுள்ளவரே, கடவுள் எங்கே வசிக்கிறார் என்று எனக்கு கூற முடியுமா? அவர் எந்த திசையில் தனது கருணைக் கண்களை பதிக்கிறார்? மேலும் அவரது எல்லையற்ற ஆற்றலால் எவற்றை செய்ய முடியும்? மன்னரின் எதிர்பாராத கேள்வியைக் கேட்டதும் குரு சற்று திகைத்துப் போனார். ஆழ்ந்த சிந்தனைக்குப் பிறகு அவர் பணிவுடன் பதிலளித்தார். மாண்புமிகு மன்னரே, இந்த முக்கியமான கேள்விக்கு பதிலளிக்க எனக்கு சிறிது கால அவகாசம் தேவை. கருணை மிகுந்த மன்னர் குருவின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஒரு முழு மாத கால அவகாசம் அளித்தார். குரு தனது இல்லத்திற்கு திரும்பினார். ஆனால் மன்னரின் கேள்விகளுக்கு பொருத்தமான பதில்களை எவ்வாறு கண்டுபிடிப்பது என்று தெரியாமல் அவரது மனம் குழப்பத்தில் ஆழ்ந்தது. நாட்கள் உருண்டோடின. மேலும் குருவின் கவலை அதிகரித்தது. தந்தையின் கலக்கத்தைக் கண்ட அவரது புத்திசாலியான மகன் அவரது கவலைக்கான காரணத்தை விசாரித்தான். குரு மன்னரின் கேள்வியைப் பற்றி மகனிடம் விளக்கினார். அதைக் கேட்டதும் அந்த இளம் வயது ஞானி உறுதியான குரலில் சொன்னான், தந்தையே, இதற்காக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நான் அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கிறேன். என்னை உங்களுடன் அழைத்துச் செல்லுங்கள். குறிப்பிட்ட ஒரு மாதம் முடிவடைந்ததும் குரு தனது மகனுடன் மன்னரின் அரண்மனைக்குச் சென்றார். மன்னரை வணங்கி அவர் கூறினார், ஓ மாண்புமிகு மன்னரே, என் மகன் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிப்பான். மன்னர் அந்த சிறுவனை பார்த்து அதே கேள்விகளை மீண்டும் கேட்டார். சிறுவனே, கடவுள் எங்கே வசிக்கிறார் என்று சொல். அவர் எந்த பக்கம் பார்க்கிறார்? அவரால் என்ன செய்ய முடியும்? குருவின் மகன் அமைதியான ஆனால் உறுதியான குரலில் மன்னரிடம் சொன்னான், ஓ மாண்புமிகு மன்னரே, நான் உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்கிறேன். ஆனால் அதற்கு முன்பு எனக்கு ஒரு கிளாஸ் பசும்பால் தேவைப்படுமா? மன்னர் உடனடியாக தனது பணியாளர்களை அழைத்து அந்த சிறுவனுக்காக ஒரு கிளாஸ் பால் கொண்டுவர ஆணையிட்டார். சிறுவன் அந்த பால் கிளாஸை கையில் எடுத்து தனது மெல்லிய விரலை பாலில் மெதுவாக நுழைத்து அதை வட்டமாக மேலும் கீழும் அசைக்க ஆரம்பித்தான். இதை கவனித்த மன்னர் வியப்புடன் கேட்டார், சிறுவனே, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? சிறுவன் புன்னகையுடன் பதிலளித்தான், மன்னா, பாலில் வெண்ணெய் இருப்பதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த பாலில் அந்த வெண்ணெயை தேடிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இங்கே வெண்ணெய் இருப்பதாக தெரியவில்லையே. மன்னர் பொறுமையுடன் விளக்கினார், நிச்சயமாக பாலில் வெண்ணெய் இருக்கிறது. ஆனால் அது நீ இப்போது பார்ப்பது போல் உடனடியாக கிடைக்காது. முதலில் பாலை உறைய வைத்து தயிராக்க வேண்டும். பின்னர் அந்த தயிரை நன்றாக கடைந்தால்தான் வெண்ணெய் கிடைக்கும். குருவின் மகன் ஞானம் நிறைந்த குரலில் சொன்னான், ஓ மாண்புமிகு மன்னரே, இதுதான் உங்கள் முதல் கேள்விக்கான பதில். பால் தயிராகி பின்னர் தயிரை கடைந்தால் வெண்ணெய் கிடைப்பது போல கடவுள் ஒவ்வொரு உயிரினத்திலும் உள்ளார். ஆனால் அவரை உண்மையாக உணரவும் அறியவும் உண்மையான பக்தியும் ஆழ்ந்த அர்ப்பணிப்பும் தேவை. மன்னர் அந்த சிறுவனின் ஆழமான பதிலில் பெரிதும் மகிழ்ச்சியடைந்து அடுத்த கேள்விக்குச் சென்றார்.